அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
வாகம்
வணக்கம். நீங்கள் எல்லோரும் நலமா இருக்க இறைவன் துணை. இன்றைக்கு Kotturotti செய்ய போறேன்.
வாகம்
வணக்கம். மட்டன் கறியும் மட்டன் கறி செய்து அதுல Kotturotti செய்ய போறோம்.
வாகம் வாகம்
கொத்து பரோட்டான்னு சொல்லலாம். இந்தியாவில கொத்து பரோட்டான்னு சொல்றவ, ஸ்ரீலங்காவில கொத்து ரொட்டின்னு சொல்றவ.
வாகம் வாகம்
யாருக்கெல்லாம் Kotturotti பிடிக்குமென்று கருத்துல சொல்லுங்க. எனக்கு என் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ற எல்லோருக்குமே மிக்க நன்றிகள்.
வாகம் வாகம்
சுடர்குட்டி வணக்கம் வணக்கம் என்று சொல்லி கொண்டிருக்கிறா. எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குற நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அருமையான சுவையில எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் சொல்லுங்க.
வாகம்.
வணக்கம். முதல்ல மட்டன் கறியை ரெடி பண்ணுவோம். ஒரு ஃபேனில் சமையலுக்கு பாவிக்கிற எண்ணெய் விடுறேன். தேங்காய் எண்ணெயா, சூரியகாந்தி எண்ணெயா, என்ன எண்ணெய் உங்கள்கிட்ட இருக்குதோ அதை விடுங்க. அடுத்தது பெருஞ்சீரகம் கடுகு போட்டுக்கொள்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் சின்ன சீரகம் போட்டுக்கொள்கிறேன் சமிபாட்டுக்கு. ஒரு துண்டு பட்டை, மூன்று கராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சியில் இவ்வளவும் போட்டுக்கொள்கிறேன். அதோட வெங்காயம் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பெரிய வெங்காயம் தான் இருக்குது, அதில் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கொள்ளலாம், டேஸ்ட் நல்லா இருக்கும் சின்ன வெங்காயம். எல்லாமே வதங்கி வரட்டுக்கும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுவோம் வதங்கட்டுக்கும். இங்கே சின்ன வெங்காயம் சரியான விலை, வாங்குகிற நாங்கள் தான் இருந்துட்டு வாங்குவோம். இப்போ பக்கத்தில் தமிழ் கடையும் இல்லை, உடனே போகிறதுக்கு பெரிய வெங்காயம் தான் உடனேயுமே வாங்கலாம். அதால் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கொள்கிறேன். ஆனால் நல்லா இருக்கும், கறி சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கி வரட்டுக்கும். இப்போ பாருங்க, இந்த பதத்துக்கு வதங்கி வந்துட்டு அதோட கறிவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன். ரம்பையில் இருந்தால் ரம்பையிலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. கறிவேப்பிலை போட நல்ல வாசம் வருது. ரம்பையில் போட்டால் இன்னுமே தூக்கலாக இருக்கும் வாசம். கறிவேப்பிலை க பட்டை கிராம்பு எல்லாமே சேர்ந்து நல்ல வாசம் வருது. இப்போ வேறங்க வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு தக்காளி சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட கறி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க.
இப்போ சூப்பரான மட்டன் கறியும் வச்சு பரோட்டாவும் செஞ்சு செம்மையாக சாப்பிடுவோம். இப்போதாவது இருந்து செய்து சாப்பிடலாம், இருந்துட்டு ஒன்றும் தப்பில்லை. அதோட பரோட்டா செய்கிற வீடியோவும் பின் பண்ணுறேன், அதை நீங்கள் தேவைப்பட்டால் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்கிறேன். நான் தூளும் சேர்க்க போகிறேன் தானே, அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும், அப்போ தான் கறி டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த சாரெல்லாம் இறங்கி இதோட உப்பையும் சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படின்னா தக்காளி எளியாக வதங்கிடும். உப்பையும் சேர்த்துக்கொண்டா நல்லா இப்படி மசிச்சு விடுவோம். கொஞ்சம் வரப்பதுக்கு அவிஞ்சு வர இப்படி மசிச்சு விட்டோம்னு சொன்னால் நல்லா சாரெல்லாம் இறங்கி நல்லா இருக்கும் கறி. இப்போ எல்லாமே வதங்கி வரட்டுக்கும். ஊரில் அம்மா சமைப்பா, வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்குறது இல்லை, வெங்காயம் எல்லாம் வதக்கி அப்படியே போட்டு கறியெல்லாம் சமைப்பா, டேஸ்ட் அப்படி தான் இருக்கும். இன்னொரு தடவை அந்த மாதிரி அம்மா செய்கிற மாதிரி செய்து வீடியோ போடுறேன். பாருங்க, தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வருது. இந்த கரண்டியால் இப்படி இப்படி மசிச்சு விடுவோம். மசிச்சு விட்டால் உடனேயுமே வதங்கிடும். மீடியா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கொள்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து அதில் பச்சை வாசனை போக வதக்கி விடுவோம். இன்னுமே கொஞ்சம் தக்காளி வதங்கி வரணும். இப்படி செஞ்சு பாருங்க, நல்லா தக்காளி எப்படி மசிச்சு சாறு நாங்கள் வதக்கிட்டு கறி வச்சு பாருங்க, டேஸ்ட் அப்படி இருக்கும். இதோட நான் தூள் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இந்த டைம்லேயே தூளை சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படின்னா தூள் டைம் அந்த ம பச்சை வாசனை போகும், அந்த மணம் போகும். இதுலேயே வதக்கினா கலரும் கொடுக்கும் தூள். தூளையும் இதோட சேர்த்து வதக்கி விடுவோம். இந்த டைமில் போடுறதால கொஞ்சம் கலர் கொடுக்கும் தூள். இப்போ நான் மட்டன் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துக்கொள்ளுவோம். சிக்கன் கொத்து, மட்டன் கொத்து, சீஸ் கொத்து, கொத்துலேயும் நிறைய வகைகள் இருக்குது. முட்டை கொத்து, மரக்கறி கொத்து, இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். கொத்து யாரெல்லாம் கொத்து யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்தியாவில் கொத்து பரோட்டா அண்டுவினோம், இலங்கையில் கொத்து ரொட்டி அண்டுவோம். யாருக்கெல்லாம் பிடிக்கும் கருத்தில் சொல்லுங்கள். எல்லாத்தையும் சேர்த்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இப்பயே வாசம் அப்படி தான் இருக்குது. மூடி போட்டு அவிய விடுவோம். நல்லா அவிஞ்சு வரட்டுக்கும். அவிஞ்சு வந்த பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதி வந்து அவிஞ்சு வந்துட்டு மட்டன் பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. கொது கொதண்டு கொதிக்குது. இந்த கறி என்னை பிரட்டி வைக்கக்கூடாது. Kotturotti கண்டபடியாக கொஞ்சம் குழம்பாக வைக்கணும். அப்போ தான் குழம்பு விடலாம் கொத்துரொட்டிக்கு. உப்பு செக் பண்ணுவோம். உப்பு கொஞ்சம் போதாது, உப்பையும் சேர்த்துக்கொள்வோம். இந்த டைமில் உப்பு பார்க்கணும். நான் தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். அந்த தேங்காய் பாலையும் சேர்த்துக்கொள்வோம். நான் அதிகம் மட்டன் குழம்புக்கு சேர்க்கறது இல்லை தேங்காய் பால். இன்றைக்கு சேர்க்கிறேன். சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதால் தேங்காய் பாலையும் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து கொதி கொதிக்கட்டுக்கும். நல்லா அவிஞ்சு வரும்போது இறைச்சி வந்து சொஃப்டாக இருக்கும் மட்டன். அதோட தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வேறு நல்லா கொதிச்சு வருது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது தண்ணி பார்க்கும்போதே. அதிகம் எண்ணெய் சேர்க்க இல்லை, மட்டன்லேயே கொழுப்பு தானே, அதால் அதிகம் எண்ணெய் சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தாலே போதும். பாருங்க, சூப்பராக எங்களோட மட்டன் குழம்பு கொதிச்சு அவிஞ்சு வந்துட்டு முக்கால் பதத்துக்கு அவிஞ்சு வந்துட்டு. என்னென்னா அந்த எலும்பு பார்க்கும்போது தெரியும், எலும்புலேருந்து சதை கலண்டு வரும். அப்படியே நல்லா அவிஞ்சு வந்துட்டேன்டா. நான் ஏற்கனவே ஒரு தடவை உப்பு செக் பண்ணினேன், உப்பு போட மறந்துட்டேன். இப்போ திருப்பியும் பார்க்கும்போது தான் உப்பு போடணும். அதால் கொஞ்சம் உப்பு போடுறேன். இந்த டைமில் செக் பண்ணி பார்த்து உப்பை போட்டுக்கொள்ளலாம். ஏர்லியாகவே போட்டோம்னா உப்பு அதிகமாகினா ஒன்றும் செய்ய முடியாது. உப்பு இல்லா பண்ணால் குப்பையில் எண்ணெய் மாதிரி உப்பு காணாட்டிக்கும் ஒன்றும் செய்யலை. அது இந்த டைமில் பார்த்து சேர்த்துக்கொண்டோம்டா கறி அப்படி இருக்கும். இப்போ எங்களை மட்டன் கறியெல்லாம் ரெடி ஆகிட்டு அதில் லெமன் புளிஞ்சு விட்றேன். லெமனையும் விட்டு மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். அடுத்ததாக நாங்கள் Kotturotti செய்து கொள்ளலாம். நான் ஒரு அகலமான ஃபேன் ஒன்று அடுப்பில் வச்சுக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் போடுறேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு அதில் ஒரு ஒரு பூடு கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கொள்கிறேன். நிறைய போட தேவையில்லை, கொஞ்சம் வாசம் வரும். இஞ்சி பூண்டு ரெண்டுமே சேர்த்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கொள்கிறேன். அதோட வெங்காயம் வெங்காயமெல்லாம் மரப்பதம் தான் பெறணும், நல்லா வதங்க விடக்கூடாது. கொத்து ரொட்டிக்கு அரைப்பதத்துக்கு தான் வதக்கி எடுக்கணும்.
அதோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுவோம் வதங்கி வரட்டுக்கு மரப்பதத்துக்கு. இதோட நான் கரட் எடுத்துருக்கிறேன், கரட்டையும் சேர்த்துக்கொள்ளுவோம். பாருங்க, நான் பச்சையாக வெங்காயம் இருக்கும்போதே கரட்டையும் சேர்த்துக்கொள்கிறேன். அப்படி சேர்த்துக்கொள்ளும் போது கரட்டெல்லாம் வதங்கி வரும்போது சரியாக இருக்கும். இல்லை நல்லா எரிய வெங்காயத்தை நல்லா வதக்க விட்டோம்னா கரட்டும் சேர்த்துக்கொள்ளும் போது பிறகு வெங்காயம் கருத்துரும், டேஸ்ட்டும் அப்படி இருக்காது. இதையெல்லாம் பார்த்து நீங்கள் செஞ்சு கொள்ளுங்க. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. ஒவ்வொன்றையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த மரக்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். உப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். எல்லாத்துக்கும் உப்பு சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுவோம். ரோட்டு கடைகளில் கிடைக்கும் உணவகங்களில் இந்த Kotturotti எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது வீட்டில் செய்து சாப்பிடும்போது கொஞ்சம் எங்களுக்கு கடைகளில் சாப்பிட்றத விட ஆரோக்கியமானதாக இருக்கும். அதோட லீட்ஸும் சேர்த்துக்கொள்கிறேன். கடைகளில் அவ்வளோவா லீட்ஸ் கரெக்டெல்லாம் கொஞ்சம் தான் போடுவினோம். நாங்கள் வீட்டில் செய்து கொள்ளும்போது கொஞ்சம் கூடுதலாக போட்டு செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ பாருங்க, எல்லாமே பச்சை தன்மையாகவே இருக்குது, எதுவுமே எரியவில்லை, எரிஞ்சு நல்லா வதங்கி வர இல்லை, பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ லீட்ஸ் கொஞ்சம் வதங்கி வரட்டுக்கும். லீட்ஸ் வதங்கி வரும்போது தான் அந்த நல்ல வாசம் கொண்டு வரும். அதோட கறிவேப்பிலையும் போட்டுக்கொள்கிறேன். கறிவேப்பிலை இங்கே மருந்து மாதிரி தான் பாவிக்க வேணும். ஏனெண்டா இப்போ இருந்துட்டு போகிற தமிழ் கடைக்கு வேண்டிட்டு வந்து வைக்கிறதும் ஒரு ஒரு சின்ன ஸ்ரீலங்காவில் பத்து ரூபாவுக்கு கிடைக்கிற கறிவேப்பிலை இங்கே மூன்று தொண்ணூறு, நாலு ஃப்ராங்கண்டு வைங்க, ஆயிரத்துக்கு மேலே இலங்கை காசுக்கு. அப்படியா இருந்தாலும் கிடைக்கணும். கடைக்கு அடிக்கடி போனால் தானே வாங்க முடியும். போகும்போது வாங்கிட்டு வந்து வைக்கிறது. இப்போ பாருங்க, எல்லாமே அரைப்பதத்துக்கு வதங்கி வந்துட்டு நல்லாவே லீட்ஸ் நல்லா வாசம் வருது. இப்போ நான் எல்லாம் மரக்கறியையும் ஒரு சைட்டாக விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் போடுறேன். எண்ணெயை போட்டு அதில் ரெண்டு முட்டையை அடித்து ஊற்றுவோம். நல்லா பொரிஞ்சு பொரிக்கிற மாதிரி பொரிக்க தேவையில்ல முட்டை. கொத்து ரொட்டிக்கு தானே, சும்மா அந்த Kotturotti கொத்துற மாதிரி கொத்தி எடுப்போம் முட்டையை துண்டு துண்டுகளாக.
பாருங்க, இந்த மாதிரி கலக்கி விட்டு துண்டு துண்டாக தான் கொத்தி எடுக்கணும் முட்டையை. உங்களுக்கு விரும்பினா இதில் மிளகும் சேர்த்து கொள்ளலாம். கொத்து ரொட்டிக்கு அவ்வளவா மிளகு சேர்க்க தேவையில்லை, எனக்கு பிடிக்காது, அதனால் சேர்த்து கொள்ளல. இதுக்கு கொஞ்சம் அகண்ட பாத்திரம் தான் நல்லா நாங்கள் கொத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும் ரொட்டி போட்டு. நான் இப்போ ஏற்கனவே கொத்தி வெட்டி எடுத்து வச்சுக்கிற ரொட்டி தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் ரொட்டி செய்கிற வீடியோ பரோட்டா அப்படி செய்கிறேன்னு நான் இதில் பின் பண்ணுறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. வீட்டிலேயே செய்து கொள்ளலாம், ஈஸியாக செய்து கொள்ளலாம் பரோட்டா. இப்போ எல்லாம் மரக்கறி எல்லாத்தையுமே சேர்த்து முட்டை துண்டு துண்டாக வந்துட்டு பாருங்கள். இனி மரக்கறி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம் இதோட முட்டையோட. நீங்கள் இன்னும் ஒரு முட்டை கூடுதலாக தேவைன்னாலும் போட்டுக்கொள்ளலாம். என்ன அதிக முட்டை போட்டால் அப்புறம் முட்டை கொத்து மாதிரி ஆகிடும். அதனால தான் ரெண்டு முட்டை போட்டுருக்குறேன். எங்களுக்கு ரெண்டு பேருக்கு தான் இதை செஞ்சு கொள்கிறேன். நாங்கள் எப்படி எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைம்லேயும் ஒருக்கா உப்பு செக் பண்ணி கொள்ளுவோம். இந்த மரக்கறிகளை காணுமாண்டு பார்த்துக்கொள்ளுங்க. கடைகளில் வாங்குகிற ரொட்டியாக இருந்தால் அதில் சில வேளை உப்பு குறைவாக இருக்கும். அதனால் நாங்கள் எல்லாமே செய்த லாஸ்ட்லேயும் ஒருக்கா உப்பு பார்க்கணும். கடை ரொட்டியாக இருந்தால் உப்பு குறைவாக இருக்கும். நாங்கள் வீட்டில் இருந்தால் சரியாக போட்டு செஞ்சு கொள்வோம். நான் இப்போ வெட்டி வச்சுக்கிற ரொட்டியையும் சேர்த்துக்கொள்கிறேன். நல்லா சொப்டான ரொட்டி பரோட்டா. பரோட்டாவை குட்டி குட்டியாக வெட்டி எடுத்தால் கொத்து ரொட்டிக்குரிய ரொட்டி ரெடி ஆகிடும். ரெண்டு பேருக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுவோம். இது எங்களுக்கு மிச்சம் மிச்சமாக போதும், நைட்டுக்கும் இருந்தது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். பாக்கியே சாப்பிடணும் போல இருக்குதானே. நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள் கருத்தில். இப்போ பாருங்க, எல்லாமே சேர்ந்து நல்லா கொத்து ரொட்டி வாசம் வருது. கொத்தும் போது தான் இன்னுமே நல்லா வாசமாக இருக்கும் குழம்பும் போட்டு கொத்தும் போது.
இப்போ நான் நான் எல்லாமே ஓரளவுக்கு பாருங்க எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துட்டுது. நான் இப்போ குழம்பு சேர்த்துக்கொள்கிறேன். மட்டன் குழம்பு நாங்கள் ஏற்கனவே சமைச்சு வச்ச மட்டன் கறியிலேருந்து குழம்பையும் இறைச்சியையும் சேர்த்து சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு தான் அந்த குழம்பா வைக்கணும்னு சொல்கிறது. குழம்பு விடணும், அப்போ தான் ரொ Kotturotti டேஸ்ட் நல்லா இருக்கும். குழம்பா விட்டால் தேவையான அளவுக்கு கறியையும் குழம்பையும் சேர்த்து இறைச்சியையுமே விட்டுக்கொள்ளுவோம். இந்த குழம்பு நிறைய சேர்க்கிறபடியாக நாங்கள் பச்சை மிளகாயை குறைவாக போட்டுக்கொண்டால் நல்லா எல்லாம் இல்லாட்டி எல்லாம் சேர்ந்து உரைக்கும். பிறகு வயிறு அவ்வளோதான். நான் கொஞ்சம் தாராளமாகவே குழம்பு விடுறேன். ரொட்டியெல்லாம் குழம்புல ஊறி வரைக்குள்ள தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். குழம்பு இல்லாட்டிக்கு அவ்வளவு கொத்து ரொட்டி நல்லா இருக்காது. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இங்கே எப்போதாவது இருந்துட்டு கடையில் கொத்து ரொட்டி வாங்கினாலே அதுக்கு அதிகம் லீட்ஸ் அதுகளெல்லாம் இருக்காது. எங்கேயாவது ஒன்று தான் இருக்கும் இந்த கரட் லீட்ஸ் எல்லாம். குழம்பும் அப்படியோ இந்த மணம் அடிக்கும், இந்த பச்சை மணம், தூள் மணம். நாங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்றதா சாப்பிட்றதால டேஸ்ட்டாகவும் ஆரோக்கியமாகவும் செஞ்சு கொள்ளலாம். பாருங்க இப்படி குழம்பா இருக்குன்னு சொல்லி கொஞ்சமாக கணக்கான உரைப்பில் தூளை போட்டு குழம்பு ரெடி பண்ணினோம்னா ஓகே. பாருங்க, நான் இந்த அளக்கிற சுண்டு இருக்குது தானே எங்கட, அதால் தான் கொத்தி எடுக்கிறேன் குட்டி குட்டியாக வர்றதுக்கு. வீட்டில் இருக்கிற பொருளையே கொண்டு கொத்து ரொட்டி ரெடி பண்ணுறோம். சூப்பராக இருக்கும். இப்படி ஒரு கொத்தி பாருங்க, இதெல்லாம் நல்லா குட்டி குட்டியாக வரும். எல்லா வீட்டிலையும் அதிகம் இருக்கும் இந்த கப், அளக்கிற கப், சுண்டுன்னு சொல்லுவோம். அதால் கொத்தி எடுப்போம். பாருங்க, நல்லா சின்ன சின்னனா வருது. நீங்கள் இன்னுமே குட்டியாக வேணுமென்னா இன்னும் கொத்தி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, அருமையான கொத்து ரொட்டி ரெடி ஆகிட்டு எங்களுக்கு. நீங்கள் உப்பை பார்த்து இந்த டைமில் செக் பண்ணிவிட்டு காணுமெண்டா காணாவிட்டா போட்டுக்கொள்ளுங்க. பாருங்க, இப்போ பச்சை வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். கொஞ்சம் கடிபடும் போது நல்லா இருக்கும் இந்த பச்சை வெங்காயம். லாஸ்ட்டாக சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணினோம். மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா எங்களோட ரொட்டி கொத்து ரொட்டி ரெடி ஆகிட்டு கொத்து பரோட்டா. நீங்களும் செய்து பார்த்து கருத்தில் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. யாருக்கெல்லாம் கொத்து பரோட்டா பிடிக்குமென்னு கொமெண்ட்ல சொல்லுங்க. இலங்கையின் கொத்து ரொட்டி, இந்தியாவிலேயும் கொத்து பரோட்டா, அங்கே இலங்கையில் கொத்து ரொட்டி.
இந்த சூட்டிலேயே அந்த போட்ட வெங்காயம் ப நல்லா இருக்கும். அந்த சூட்டிலே வதங்கின மாதிரி வரும், நல்லா இருக்கும். அரை அரைப்பதத்துக்கு பச்சை தன்மையாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். என் என்னுடைய காணொலிகள் பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்குமே மிக்க நன்றிகள்.